வணக்கம் குட்டி குழந்தைங்களா, இன்றே கற்போம் நன்றே கற்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உயிர் எழுத்துக்கள். பார்க்கலாமா? என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த 12 எழுத்துக்கள் தான் உயிரெழுத்துக்கள். ஆயுத எழுத்து மொத்தம் 1. அக்கு. ஆ, ஆ, அம்மா. ஆ, அம்மா. அம்மா இங்கே வா வா. ஆ, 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 ஆடு. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எங்க போற நீ? இ, ஈ, இலை. இ, இலை. இலையில் சோறு போட்டு உண்ணலாம். ஈ, ஈ, ஈயை தூர ஓட்டு. உ, உ, உரல். உரல். உரலில் அரிசி குத்தலாம். ஊ, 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 ஊஞ்சல். ஊஞ்சலிலே ஆடலாம். ஏ, ஏ, எறும்பு. ஏ, எறும்பு. எறும்பை போல சுறுசுறுப்பாய் இருந்திடலாம். ஏ, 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 ஏணி. ஏ, ஏணி. ஏணி மேலே ஏறிடலாம். ஐ, ஐ, ஐவர். ஐ, ஐவர். ஐவரும் ஒற்றுமையாய் இருந்திடலாம். ஓ, ஓ, ஒட்டகம். ஓ, ஒட்டகம். ஒட்டகம் மேலே சவாரி செய்திடலாம். ஓ, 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 ஓடம். ஓ, ஓடம். ஓடம் மேலே சென்றிடலாம்.
ஔ ஔ ஔடதம். ஔ ஔடதம். உடல்நிலை பாதுகாக்க ஔடதம் எடுத்திடுவோம். அக் அக் எஃகுவாள். அக் எஃகுவாள். கத்தியை தீட்டாதே, புத்தியை தீட்டு. அ-அம்மா. ஆ-ஆடு. இ இலை. ஈ ஈ. உ உரல். ஊ ஊஞ்சல். எ எறும்பு. ஏ ஏணி. ஐ ஐவர். ஒ ஒட்டகம். ஓ ஓடம். ஔ ஔடதம். அக் எஃகுவாள். குழந்தைங்களா, உயிரெழுத்துக்கள் 12ம் ஆயுத எழுத்தும் அதனுடைய வார்த்தைகளையும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மீனம்மாவோட தொடர்ந்து படிக்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களா, உங்களுக்கு பிடிச்ச ரைம்ஸ், விலங்குகள் மற்றும் பறவைகளின் பெயர்கள் இதெல்லாம் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. மீனம்மாவோட இந்த எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி குழந்தைங்களா.